நம் வீடுகளில் துளசி செடிகளை வளர்ப்பதற்கு காரணம் தெரியுமா? அது ஒரு பொற்கால சக்தி மாதிரி பாரம்பரியத்தோடும் ஆன்மீகத்தோடும் நெருக்கமாயிருக்கும் ஒரு ஆன்மீக செடி. இது உங்கள் கதை உலகம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். துளசி இருக்கிற இடத்துல ஒரு அமைதி, ஒரு ஆனந்தம் நமக்கே தெரியாம வந்துவிடும். அதனால தான் முன்னோர்கள் இதை வீட்டின் நடு இடத்தில் வளர்க்கச் சொன்னார்கள். துளசி ஒரு அதிக ஆக்சிஜன் தரக்கூடிய ஒரு வகை செடி. தொற்று கிருமிகளை அடக்கும் சக்தி இதற்கு இயற்கையாகவே உண்டு. இதனுடைய வாசனை ஒரே ஒரு மூச்சில மனசையே அமைதிப்படுத்தும் அளவுக்கு வாசமாக இருக்கும். காலை எழுந்ததும் அந்த துளசி இலையை பார்த்து நமஸ்காரம் பண்ணறது. துளசி மாடத்தை சுற்றி ஒரு கோலம் போட்டால் அந்த இடமே ஒரு ஆலயம் மாதிரி தூய்மையாக மாறிடும். துளசியோட அந்த ஒளி, மழை சாரலில் துளசியை பாதுகாத்து வளர்க்கும் அந்த முயற்சி, அதுக்குள்ள இருக்கும் அந்த பாசம், அந்த நம்பிக்கை நமக்கும் பகிர செய்கிறது. இதற்கு ஒரு பழமொழி உண்டு. துளசி இருக்கும் வீட்டிற்கு துன்பம் வர அஞ்சும். அது முற்றிலும் உண்மைதான். அதனால நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு துளசி செடியை வளர்க்கத் தொடங்குங்கள். அது உங்களோட வாழ்க்கையை, மனதை, வீட்டை ஒவ்வொன்னையும் பாதுகாப்பதுக்கு ஒரு புனித நிழலா நிற்கும்.